அன்பர்களுக்கு வணக்கம். சிவபெருமான் என்றாலே மங்களமானவர், மங்களத்தை அருள்பவர். நம்ம தேவாரம் பாடல் பெற்ற நடுநாட்டு தேவார தலங்களை பார்த்துட்டு வரோம். அதில் இது பகுதி 2. பகுதி 1ஓட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். கமெண்ட்ஸில் வாழ்த்தின அத்தனை அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. நாம் இப்போ அருள்மிகு பிரளயகாலேஸ்வரர் திருக்கோயில் பெண்ணாடம். இந்த கோயிலில் சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். வெள்ளத்திலிருந்து பூமியை காப்பதற்காக அன்று திசை திரும்பிய நந்தி இன்றும் வாசலை நோக்கி திரும்பியே இருக்கிறது. சிவபெருமானின் தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலங்களில் இது 213வது தேவாரத்தலம். அதே போல நடுநாட்டு திருத்தலங்களில் இது 2வது திருத்தலம். இத்திருக்கோயிலின் மூலவர் பிரளயகாலேஸ்வரர், தாயார் அழகிய காதலி கடந்தை நாயகி. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க இது. கலிக்கம்ப நாயனார் மெய்கண்டார் அவதரித்ததும் மறைஞான சம்பந்தர் வாழ்ந்ததும் இங்குதான். கருவறையை சுற்றிலும் 3 பலகணிகள் அமைக்கப்பட்டுள்ளதால் மூலவரை மூலஸ்தானத்திற்கு வெளியே எந்த திசையில் நின்றாலும் வணங்குவது சிறப்பு பெற்றது. இந்த கோயிலில் நம்ம சுவாமியை எந்த திசையில் இருந்தாலும் பார்க்க முடியும். ஒரு முறை உலகம் சிவபெருமானால் அழிக்கப்பட்டது. அப்போது இத்தலம் தவிர அனைத்து இடங்களும் வெள்ளத்தால் மூழ்கியது. இதை அறிந்த தேவர்கள் இங்கு வந்து உயிர்களை இத்திருத்தலத்தில் வைத்து காக்கும்படி வேண்டினர். சிவனும் நந்தியிடம் வெள்ளத்தை தடுக்க ஆணையிட்டார். சிவனை பார்த்திருந்த நந்தி ஊரை நோக்கி திரும்பி வெள்ளத்தை திசை மாற்றி பூமியை காத்தது. எனவே இங்குள்ள இறைவன் பிரளயகாலேஸ்வரர் என அழைக்கப்பட்டார். கலிங்கம்பநாதர் தன் மனைவியுடன் இணைந்து வீட்டிற்கு வரும் சிவனடியாருக்கு பாதை பூஜை செய்து வந்தார். ஒருமுறை அவரது மனைவி சிவனடியார் ஒருவருக்கு பாதை பூஜை செய்ய மறுத்துவிட்டார். இதனால் கோபம் கொண்ட கலிங்கம்பநாதர் மனைவியின் கையை வெட்டிவிட்டார். கருணைய கடலான சிவபெருமான் அந்த பெண்ணின் கையை மீண்டும் தந்தார். திருநாவுக்கரசர் சிவனிடம் தன் உடலில் திரிசூல முத்திரையையும் ரிஷப முத்திரையையும் பொறிக்க வேண்டினார். இவரது வேண்டுகோளை ஏற்ற சிவபெருமான் இத்திருத்தலத்தில் தன் கைப்பட அவருக்கு முத்திரையை பொறித்தார். சோழ மன்னன் ஒருவன் இறைவனை தரிசிக்க இத்திருத்தலம் வரும்போது ஆற்று வெள்ளம் வந்தது. ஆற்றின் கரையில் இருந்தபடி சிவனை வேண்டிய பொழுது அவனுக்காக தன் இருப்பிடத்தை உயர்த்தி கரையில் இருந்தபடியே தரிசனம் கிடைக்க செய்தார் சிவபெருமான். அடுத்து கடலூரில் உள்ள நடுநாட்டு தேவாரத்தலம் ராஜேந்திரப்பட்டினம் சுவேதாரண்யேஸ்வரர் திருக்கோயில். இத்திருக்கோயிலின் மூலர் திருக்குமாரசுவாமி, சுவேதாரண்யேஸ்வரர், நீலகண்டேஸ்வரர், தாயார் வீராமுலையம்மன். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க இது. இந்த திருக்கோயில் நடுநாட்டு தேவாரத்தலத்தில் 4வது தலம். அதே போல் தேவாரம் பாடல் பெற்ற சிவபெருமானின் சிவாலயங்களில் இது 215வது தேவாரத்தலம். இத்திருத்தலத்தின் பெருமையை கேட்ட தேவர்களும் முனிவர்களும் இங்கு வந்து பறவைகளாகவும் மரங்களாகவும் மாறி ஈசனை வழிபட்டு வந்தனர். அங்கே வந்த வேடர்கள் பறவைகளை கொல்லவும் மரங்களை வெட்டவும் முயன்றனர். உடனே அனைவரையும் காக்கும் பொருட்டு பயன்படாத வெள்ளிருக்க மரங்களாக மாறி வழிபடுங்கள் என்று கூறி மறைந்தார் சிவபெருமான். எனவே இந்த ஊர் எருக்கந்தம்புலியூர் ஆனது. மூலவர் திருக்குமாரசுவாமி சுவேதாரண்யேஸ்வரர் என்ற பெயரிலும் அம்பிகை வீராமுலையம்மன் என்ற பெயரிலும் அழைக்கப்படுகின்றார்கள். ராஜராஜ சோழன் புத்திரபாகியம் வேண்டி இத்திருத்தலம் வந்து ஈசனை வணங்கினார். அதன் பலனாக ராஜேந்திர சோழன் பிறந்தான். ஆகையால் இத்திருத்தலத்திற்கு ராஜேந்திரப்பட்டினம் என்று பெயரும் வந்தது. சுவேதன் என்ற அரசனுக்கு முன்வினை பயனால் வெண்குஷ்டம் ஏற்பட்டது. சிவபக்தனான இவன் எருக்கந்தம்புலியூரின் தீர்த்தத்தில் நீராடி சிவபூஜை செய்தான். நோய் நீங்கவும் பெற்றான். எருக்கிற்கு வெண்குஷ்டத்தை போக்கும் சக்தி உண்டு. மார்ச் மாதம் 16 முதல் 20 வரையிலும் சூரிய ஒளி மூலவர் மீது படுகிறது. அறிவில் சிறந்து விளங்க திறமை இருந்தும் பயம், கோபம் முதலியவற்றால் பேச முடியாதவர்கள் இங்கு வந்து சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் பூஜை செய்தால் அதற்கு நிச்சயம் பலனுண்டு. கைலாயத்தில் சிவபெருமான் வேதாகமத்தின் உட்பொருளை பார்வதிக்கு உபதேசித்துக் கொண்டிருந்தார். பார்வதி அதை சரியாக கவனிக்காததால் அவரை சிவபெருமான் பூமியில் பிறப்பெடுக்குமாறு சபித்து விட்டார். இதனால் கோபமடைந்த முருகன் தன் தாயை சிவபெருமான் சபித்ததற்கு காரணமாக இந்த வேதாகம நூல்கள் கடலில் வீசி எறிந்துவிட்டார். இக்குற்றத்திற்காக சிவன் முருகனை மதுரையில் வணிகர் குலத்தில் ஊமை பிள்ளையாக பிறக்கும்படி சபித்தார். முருகன் மதுரையில் தனபதி குணசாலினி என்ற பெற்றோருக்கு உத்திரசன்மர் என்ற பெயரில் அவதரித்தார். உரிய வயது வந்தபொழுது பல சிவத்தலங்களுக்கு சென்று வழிபாடும் செய்தார். கடைசியாக எருக்கந்தம்பூரில் வந்து சிவலிங்கம் அமைத்து வழிபட்டு பேசும் திறன் பெற்றார். வாய் பேச முடியாதவங்க மட்டும் கிடையாது, ஏதோ ஒரு தயக்கத்தால் ஒரு நிறைய பேர் இருக்கும்போது சபையில் வந்து பேசுகிறதுக்கு பல பேருக்கு தயக்கம் இருக்கும். சொல்ல வந்த விஷயத்த கூட முழுமையாக சொல்ல முடியாமல் ரொம்ப திக்கி திணறுவாங்க. பயம் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி உள்ளவங்க இங்கே வந்து முருகனையும் சிவபெருமானையும் வணங்கிட்டு போனால் தயக்கம் இல்லாமல் தைரியம் கிடைக்கும். அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்களோ அதை பேசுவாங்க. வாய் பேச முடியாதவங்க பேச்சு திறன் வரும். அனைத்தும் சுபமாக நடக்குங்க. அடுத்து கானாட்டம் புலியூரில் உள்ள பதஞ்சலீஸ்வரர் திருக்கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். தேவாரம் பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் இது 32வது திருத்தலம். திருத்தலத்தின் மூலவர் பதஞ்சலீஸ்வரர், உற்சவர் சோமாஸ்கந்தர், தாயார் கோல்வளை கையாம்பிகை. தேவாரம் பதிகம் பாடியவர் சுந்தரர். இத்திருத்தலத்தில் அம்பாள் கோல்வளை கையாம்பிகை தெற்கு நோக்கி காட்சி தருகின்றார். இவளை அம்புஜாட்சி, கானார்குழலி என்ற பெயர்களில் அன்போடு அழைக்கின்றனர். சுந்தரர் தனது பதிகத்தில் அம்பாளை குறித்து பாடியுள்ளார். இவளது சந்நிதிக்கு வலப்புறத்தில் சனீஸ்வரருக்கு தனி சந்நிதி இருக்கிறது. சனி தோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து பிரார்த்தனை செய்து கொண்டால் தோஷம் நீங்க பெறுவார்கள். கோயில் அமைப்பு கோஷத்தில் பின்புறம் மகாவிஷ்ணு நின்ற கோலத்தில் இருக்கின்றார். இவருக்கு நேரே இருக்கும் முருகனும் வள்ளி தெய்வானையுடன் நின்ற கோலத்தில் காட்சி தருகின்றார். தன் மாமாவிற்கு மரியாதை செய்யும் விதமாக முருகன் நின்ற கோலத்தில் இருப்பதாக சொல்கின்றனர். இதில் வள்ளி காதில் மூதாட்டிகள் அணியும் பாம்படம் அணிந்த கோலத்தில் இருப்பது சிறப்பு. இங்குள்ள தட்சிணாமூர்த்திக்கு மேல் கல்லால் மரமில்லை. பிரகாரத்தில் காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, கஜலட்சுமிக்கு தனியாக சந்நிதிகள் உண்டு. முன்மண்டபத்தில் இரண்டு நாகங்களுக்கு நடுவே கிருஷ்ணனும் அருகே நாகங்களுக்கு நடுவே லிங்கமும் இருக்கிறது. மிக மிக விசேஷமான தரிசனங்க இதெல்லாம். நன்றாக பணி செய்தும் சரியாக மரியாதை கிடைக்காமல் இருப்பவர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் மன அமைதி கிடைக்கும். பணி உயர்வு, இடமாற்றம் வேண்டுவோருக்கு இடமாற்றம், செல்வ வளம், தொழில் முன்னேற்றம், வியாபார வளர்ச்சி அனைத்தும் இங்கே வந்து இறைவனை வேண்டிக்கிட்டா கிடைக்குங்க. பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் மகாவிஷ்ணுவை தாங்கும் ஆதிசேஷன் சிவனின் நடன தரிசனம் காண விரும்பி பதஞ்சலி முனிவராக அவதாரம் செய்தார். சிவபெருமான் அவருக்கு சிதம்பரத்தில் தன் நடன காட்சி காட்டி அருளினார். ஒரு சமயம் பதஞ்சலி நடராஜரை தரிசித்த போது அவரை இத்திருத்தலத்திற்கு வரும்படி கூறவே இத்திருத்தலத்திற்கு வந்தார் பதஞ்சலி முனிவர். சிவனை வேண்டி தவம் இருந்தார். அவருக்கு சிவன் தன் நடனத்தை காட்டி அருள் செய்தார். அப்போது சிவன் பதஞ்சலியிடம், என்னுடைய தாண்டவங்களை கண்டு மகிழ்ந்தீரா? இப்போது திருப்பதி தானே என்றார். தங்கள் நடனம் என்றும் எனக்கு சலிக்காது. அந்த நடனத்தை நான் என்றும் தரிசித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார் பதஞ்சலி முனிவர். அதற்கு சிவபெருமான் அவர் விரும்பியபடியே பல தலங்களில் தான் தரிசனம் தருவதாக கூறினார். மேலும் அவருக்கு மரியாதை செய்யும் விதமாக அவரது பெயரையை தனக்கு சூட்டி பதஞ்சலீஸ்வரர் என்று அழைக்கப் பெற்றார். கொள்ளிடத்தின் வடகரையில் உள்ள இந்த கோவிலுக்கு மதூகவனம் என்ற பெயருண்டு. கருவறையில் சிவபெருமான் சிறிய லிங்கமாக காட்சி தருகின்றார். தமிழ் வருடப்பிறப்பின் பொழுது 3 நாட்கள் சூரியன் தன் ஒளியை சிவபெருமான் மீது பரப்பி பூஜிக்கின்றார். தண்டகாரண்ய முனிவர்கள் இங்கு சிவனை வழிபட வந்தபொழுது மணல்கள் எல்லாம் சிவலிங்கமாக அவர்களுக்கு தெரிந்தனால் வெளியில் இருந்து சிவனை தரிசித்து விட்டு சென்று விட்டார்களாம். ஆகவே இந்த மணலை மிகவும் விசேஷமான மணல் என்று கருதுகின்றனர் பக்தர்கள். மண்ணை எடுத்து சென்றால் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும், பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. இங்குள்ள நடராஜர் தனது இடது காலை முன்புறமாக தள்ளி தூக்கி நிறுத்தி உடலை பின்புறமாக சாய்த்தபடி இருக்கின்றார். பதஞ்சலிக்கான சிவன் மகிழ்ந்து நடனமாடியதால் இவ்வாறு காட்சி தந்ததாக இங்குள்ள பக்தர்கள் கூறுகின்றனர். பதஞ்சலி நடராஜர் சந்நிதிக்கு எதிரே நால்வருடன் சேர்ந்திருக்கின்றார். நாகதோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து சுவாமியை வணங்கிவிட்டு பதஞ்சலியிடமும் வேண்டிக் கொள்கின்றனர். இதனால் அவர்களுக்கு தோஷம் நிவர்த்தி ஆகிறது.
மிக மிக விசேஷமான திருத்தலங்க. இந்த கோயிலுக்கு வந்தால் சனி தோஷம் நீங்கும், நாகதோஷம் நீங்கும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது நிச்சயம் இந்த கோயிலை வந்து தரிசிச்சுட்டு போங்க. அடுத்து மேலக்கடம்பூர் அமிர்தகடேஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் தேவாரம் பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் 34வது திருத்தலம். சம்பந்தர் அப்பரால் தேவார பதிகம் பாடப்பெற்ற திருத்தலம்ங்க இது. இங்குள்ள சிவலிங்கம் நவபாஷாணத்தால் செய்யப்பட்டது. பங்குனி மாதம் 3, 4, 5 தேதிகளில் லிங்கத்தின் மீது சூரிய ஒளி விழுவதும், ஐப்பசி அன்னாபிஷேகத்தின் போது இரவில் சந்திர ஒளி சுவாமி மீது விழுவதும் மிக சிறப்பு. சனீஸ்வரருக்கு ஆரம்ப காலத்தில் கழுகுதான் வாகனமாக இருந்தது. ராமனின் தந்தை தசரதர் அவருக்கு கழுகுக்கு பதிலாக காக்கையை கொடுத்தார். இங்குள்ள சனீஸ்வரர் கழுகு வாகனத்துடன் காட்சி தருவது மிக மிக சிறப்பு. எனவே இவர் ராமாயண காலத்திற்கும் முற்பட்டவர் என்கிறார்கள். புரட்டாசி சனிக்கிழமைகள் இவருக்கு விசேஷ பூஜைகள் நடக்கிறது. தேவாரம் பாடல் பெற்ற சிவாலயங்களில் இது 34வது தேவாரத்தலம். இங்குள்ள இறைவன் சுயம்புமூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். இந்த கோயில் தேர் வடிவத்தில் அமைந்துள்ள திருக்கோயில். விநாயகர் சக்கரத்தை மிதித்ததன் அடையாளமாக இடது பக்க சக்கரம் பூமியில் பதிந்திருக்கிறது. குஞ்சிதபாத நடராஜர் சற்றே பின்புறமாக சாய்ந்தபடி சிவகாமியுடன் இருக்கின்றார். கோஷ்ட சுவரில் 63 நாயன்மார்களின் வாழ்க்கை வரலாறு சிற்பமாக உள்ளது. வலது பக்க சுவரில் அர்த்தநாரீஸ்வரர் நந்தியுடன் இருக்க அவருக்கு கீழே ரங்கநாதர் பள்ளி கொண்ட கோலத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு. வைகுண்ட ஏகாதசி அன்று இவருக்கு பூஜைகள் நடக்கிறது. பின்புற சுவரில் மகாவிஷ்ணு அமர்ந்த கோலத்தில் இருக்கின்றார். இவர் கையில் சிவலிங்கத்தை வைத்தபடி காட்சி தருவது மிகவும் சிறப்பு. இவருக்கு அருகில் ஆண்டாள், கருடன், ஆஞ்சநேயர் ஆகிய மூவரும் இருக்கின்றனர். இவருக்கு எதிரே முருகன் வள்ளி தேவானுடன் இருக்கின்றார். இவரை அருணகிரிநாதர் திருப்புகழில் பாடியுள்ளார். விமானத்தில் தட்சிணாமூர்த்தி புல்லாங்குழல் வீணையுடன் இருக்கும் காட்சி நம்மால் தரிசிக்க முடியும். இத்திருத்தல விநாயகர் திருநாமம் ஆரவார விநாயகர். இந்த கோயிலோட கோஷ்ட சுவரில் என்னென்ன இருக்குன்னு ஏன் இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன்னா, இந்த கோயிலில் எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் இந்த கோயிலுக்கு போய் சுவாமியை மட்டும் தரிசிச்சுட்டு வந்துடாதீங்க. கோஷ்ட சுவரில் எந்த சுவாமி எப்படி இருக்கிறாரு, கூட யார் இருக்காங்க, அர்த்தநாரீஸ்வரரோட நந்தி இருக்கார் வலப்பக்கத்தில். 63 நாயன்மார்களோட வாழ்க்கை வரலாறு சிற்பமாக செஞ்சுருக்காங்க. அதே போல் குஞ்சிதபாத நடராஜர் சற்றே பின்புறம் சாய்ந்து சிவகாமி தேவியுடன் இருக்கின்றார். எல்லாமே ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க. இந்த கோயில் தேர் வடிவத்தில் இருக்குது. இந்த கோயிலுக்கெல்லாம் போகிறவங்க நிச்சயம் அனைத்தையும் பார்த்துட்டு வாங்க. அதுக்காக தான் நான் இவ்வளோ விரிவாக சொல்கிறேன். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இங்குள்ள முருகனுக்கு சிவப்பு வஸ்திரம் சாத்தி வேண்டிக் கொள்கிறார்கள். செவ்வாய்க்கிழமைகளில் இவருக்கு விசேஷ பூஜை ஓமம் நடக்குது. யாருக்காவது செவ்வாய் தோஷம் இருந்தால் இந்த விசேஷ பூஜையிலையும் ஓமத்துலேயும் கலந்துக்கோங்க.
அவங்களுக்கு நிச்சயம் தோஷம் நீங்க பெறுவாங்க. நவகிரகங்கள் ஒவ்வொரு நாளும் தங்களுக்கான நாளில் இங்கு சிவனை வழிபடுவதாக ஐதீகம். அதன் அடிப்படையில் சிவன் ஒவ்வொரு நாளும் அந்தந்த கிரகங்களுக்கு உகந்த நிறங்களில் வஸ்திரம் அணிந்து தரிசனம் தருகின்றார். எனவே இத்திருத்தலம் கிரகதோஷ பரிகார தலம். அம்பாள் சந்நிதிக்கு எதிரே நவகிரக சந்நிதி இருக்கிறது. அம்பாள் காலையில் வீணை ஏந்தி சரஸ்வதியாகவும், உச்சி காலத்தில் யானையுடன் லக்ஷ்மியாகவும், மாலையில் சூலத்துடன் துர்கையாகவும் காட்சி தருகின்றார். இதனால் அம்பாளை வித்யா ஜோதி நாயகி என்று அழைக்கின்றனர். திருமணம், புத்திர தோஷம் உள்ளவர்கள் அம்பாளுக்கு மஞ்சள், கிழங்கு, வளையல் படைத்து வழிபட்டு வந்தால் நிச்சயம் தோஷம் நீங்க பெறுவார்கள். திருநாவுக்கரசர் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்றது இத்திருத்தலத்தில் தான் மிக மிக விசேஷமானது. பல பேர் இதை கேட்டிருப்பீங்க, என் கடன் பணி செய்து கிடப்பது என்றது அது இந்த கோயிலில் தான் திருநாவுக்கரசர் சொன்னார். ரிஷபதாண்டவர் இத்தலத்தில் ரிஷபதாண்டவமூர்த்தி நந்தி மீது நடனமாடிய கோலத்தில் 10 கைகளுடன் உற்சவராக இருக்கின்றார். இவருக்கு பிரதோஷத்தின் போது சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. அன்று ஒரு நாள் மட்டுமே இவரை நம்மால் தரிசிக்க முடியும். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க இது. சூரனை அழிக்கச் செல்லும் முன் முருகன் இங்கு அம்பாளை வணங்கி வில் வாங்கி சென்றுள்ளார். கோஷ்ட சுவரில் உள்ள பிரம்மா சிவனை பூஜித்தபடி இருக்கின்றார். இவருக்கு இருபுறமும் யமதர்மன், சித்திரகுப்தன் ஆகியோர் இருக்கின்றனர். அருகில் பதஞ்சலி முனிவர் இருக்கின்றார். இவரது தலை மீது நடராஜரின் நடனகோலம் உள்ளது. நடராஜரின் நடனத்தை கண்ட மகிழ்ச்சியில் அவரை தன் தலையின் மீது வைத்து கொண்டாராம். அருகில் உள்ள துர்கை அம்மனுக்கு கட்டை விரல் இல்லாமல் சிம்ம வாகனத்துடன் இருக்கின்றார். இவளுக்கு கீழே மேருமலை ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த சக்கரம் இருக்கிறது. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. இந்த பதிவில் நாம் பெண்ணாடம் பிரளயகாலேஸ்வரர் திருக்கோயில், ராஜேந்திரப்பட்டினம் சுவேதாரண்யேஸ்வரர் திருக்கோயில், கானாட்டம்புலியூர் பதஞ்சலீஸ்வரர் திருக்கோயில், மேலக்கடம்பூர் அமிர்தகடேஸ்வரர் திருக்கோயில் பார்த்தோம். நாலுமே ரொம்ப பெரிய கோயில், ரொம்ப விசேஷமான கோயில். இந்த கோயில்களோட தல சிறப்பும் தல வரலாறும் ரொம்ப ரொம்ப பெருசு, ரொம்ப அற்புதமான திருத்தலங்கள். நீங்கள் இந்த கோயில்களுக்கு போனீங்கன்னா இந்த கோயில்களை முழுமையாக சுற்றி பார்த்துட்டு வாங்க. எல்லா பிரகாரமும் பாருங்கள், எல்லா சந்நிதியும் பார்த்துட்டு வாங்க. ஏன் இந்த சுவாமி இந்த மாதிரி இங்கே வீற்றிருக்கிறாருன்றதுக்கு நிச்சயம் அங்கங்கே கதைகள் உண்டு. அத்தனை கதைகளும் தெரிஞ்சுக்கிட்டு சுவாமியை தரிசிச்சுட்டு வாங்க. கோயிலுக்கு நம்ம போகிறதே மனசு நிம்மதிக்கும் ஒரு பாசிட்டிவ் வைப்காக, நம்ம வாழ்க்கை நம்ம குடும்பம் நலம் பெறுறதுக்காக, செல்வ வளம் பெருக, நோய் நொடிகள் இல்லாமல் நம்ம குடும்பம் நம்ம குடும்பத்தில் உள்ள அனைவரும் நல்லபடியாக இருக்கிறதுக்காக தான். அது அனைத்தும் நம்ம அனைவரும் கிடைக்க பெறுவோம். கடலூரில் உள்ள நடுநாட்டு தேவார தலங்களில் ஏற்கனவே பதிவு 1 போட்டிருக்கோம். அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இது பதிவு 2. மொத்தம் 19 கோயில் இருக்குது. நடுநாட்டு தேவார தலங்களில் கடலூரில் மட்டும் 19 திருத்தலங்கள் இருக்குது. அதில் இப்போ நம்ம 10 பார்த்துட்டோம். மீதி உள்ள கோயில்களை இனி வரும் பதிவுகளில் பார்ப்போம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட்ஸில் வாழ்த்தின அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி. அதே போல் உங்களுக்கு ஏதாவது கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்வோம். இன்றைய நாள் மோசமாக இருக்கலாம், நாளைய நாள் இதைவிடவும் மோசமாக இருக்கலாம். நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும் என்ற தன்னம்பிக்கையோடு செயல்படுவோம். தானம் தர்மம் செய்யறதுனால நம்மளோட செல்வம் ஒருபொழுதும் குறையவே குறையாதுங்க. அது பன்மடங்காகி நம்மளை மட்டும் இல்லைங்க, நம்ம வம்சத்தையே காக்கும். நம்ம செய்யும் நல்லதும் கெட்டதும் இந்த ஜென்மத்தில் மட்டும் கிடையாது, நம்ம பிறப்பெடுக்கும் அத்தனை ஜென்மத்துலேயும் நம்ம தொடர்ந்தே வரும். அதனால் நம்ம செய்யும்போதே நல்லது செஞ்சிடணும். மற்றவங்களுக்கு நல்லது நினச்சா மட்டும்தான் நமக்கே நல்லது நடக்கும். அதனால் சிந்தித்து செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நம்ம செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவார். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.